Hi friends, Thalapathy TVK ரிலேட்டடாக ஒரு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காரு. அதாவது கோவையில் பூத் கமிட்டி மாநாடு நடக்க போகிறதா பார்த்துருந்தோம். ஸோ அதோட அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் தான் இப்போ பண்ணியிருக்காரு. அதாவது அதை பற்றி இந்த ஒரு ப்ரெஸ் நோட்டில் என்ன சொல்லியிருக்காருன்னா, கட்சி தொடங்கியது முதல் நாளுக்கு நாள் மக்களிடையே நம்மளோட செல்வாக்கு அதிகமாயிட்டே வருது. ஸோ தமிழக மக்களின் எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யும் அடுத்த கட்ட நடவடிக்கையாக வருகிற 26 and 27 தேதியில தென்னிந்தியாவின் மான்செஸ்டரான கோயம்புத்தூர்ல குரும்பம்பாளையம்ல SNS காலேஜில் நம்மளோட அடுத்த கருத்தரங்கம் நடைபெற உள்ளது. ஸோ முதல் நாள்ல 10 கழக மாவட்டங்களை சேர்ந்த வாக்குச்சாவடி முகவர்களும், இரண்டாம் நாள்ல 13 கழக மாவட்டங்களை சேர்ந்த வாக்குச்சாவடி முகவர்களும் பங்கேற்பாங்க. முதல் நாள் அண்ட் இரண்டாம் நாள் யார் யார் கலந்துக்கணும் அப்படின்ற மாதிரியான அட்டவணையும் கீழே கொடுத்திருக்காங்க. தென் தளபதியுமே இதுல கலந்துகிட்டு 2026 சட்டமன்ற தேர்தலுக்கான களப்பணிகள் குறித்து பேசுவாரு. ஸோ TVKவை சேர்ந்த வாக்குச்சாவடி முகவர்கள் கட்டாயமா இதுல கலந்துக்கணும். அண்ட் தமிழக மக்களோட எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்ய வரும் தளபதிக்கு உறுதுணையாக இருப்போம்னு சொல்லிட்டு புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் பாயிண்ட் ஆஃப் வியூல எழுதின மாதிரி தான் இந்த ஒரு கடிதத்தை தளபதி ஷேர் பண்ணியிருக்காரு. ஸோ கோயம்புத்தூருக்கு தளபதி வராரு கன்ஃபார்ம். டேட்டும் முன்னாடி பார்த்த மாதிரி 26 and 27 தான். அண்ட் லொகேஷன் பார்த்தீங்கன்னா SNS காலேஜில் தான் நடக்குது. அண்ட் இந்த ஃபங்க்ஷனுக்கு பொதுமக்கள் வரலாமா அப்படின்றத பற்றி எந்த அப்டேட்டும் இல்லை. பட் இந்த ப்ரெஸ் நோட்டை படிக்கும்போது இது TVK வாக்குச்சாவடி முகவர்களுக்கான ஒரு பிரைவேட் ஃபங்க்ஷன் மாதிரி தான் தெரியுது. ஸோ அதனால அவங்களுக்கு மட்டும்தான் அலௌடு இருக்கும்னு நினைக்கிறேன். பட் எப்படியும் காலேஜ் போகிற என்ட்ரன்ஸ் அண்ட் வழிநெடுக்க மக்கள் அண்ட் ஃபேன்ஸ் கூட்டிடுவாங்க. ஸோ வேற லெவல் கூட்டத்தை பார்க்கலாம். அண்ட் ரெண்டு நாளுமே தளபதி வருவாரா இல்லை ஃபர்ஸ்ட் நாள் மட்டும் பேசிட்டு வந்துருவாரான்னு தெரியல. ஸோ அதெல்லாம் பொறுத்திருந்து பார்க்கலாம். அண்ட் இந்த மாதிரி தளபதி பார்த்தீங்கன்னா ஹாட்டான அப்டேட்ஸ்க்கு நம்ம vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.